அம்மா மகா சார் போங்க. அம்மா மகா தேவி தா அம்பாள் மகா தேவி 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 ஜெகதம்பா மகா தேவி அபிராமி ஆதி ஜோதி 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 ஜோதி. ஓம் சரவண பவாய நம சிவாய நமக. ஓம் அம்மா மகா தேவி அபிராமி ஆதி ஜோதி அம்மா மகா தேவி அபிராமியார் ஜோதி ஜெகதம்பா மகா தேவி அபிராமி ஆதி ஜோதி அன்னை தயாபரி அகிலமே நீயாதரி அன்னையே தயா அகிலமே ஆதரி அன்னை தயாபரி அகிலமே நீயாதரி எக்காலமோ உங்கள் பொற்பாதங்கள் நான் பணிந்தேன். எனக்கு நல்வரம் நாதன் சோதரி ஞான மனோ
நாரன் சோதரி நான மனோகரி
நாதன் ஞான மனோகரி ஆரதி பாலன் அணியும் சுந்தரி நாரதன் சோதரி ஞான மனோகரி ஆரதி பாலன் அணியும் சுந்தரி ஓம் சிவாய நமக, ஓம் சத்திய நமக. இன்றைய கலியுகத்திலே பிரிவினை போராட்டங்கள், மத கலவரங்கள், வகுப்புவாத பிரச்சனைகள் சதா சர்வ காலமா நடந்துகிட்டே இருக்குன்னா இவைகள் எல்லாமே புதுமை அல்ல, பழமையே என்பதற்கு எடுத்துக்காட்டாக அன்றே சுர அசுரர்கள் வகுப்புவாத பிரச்சனையை துவக்கி வைத்தார்கள். சுரசையின் மக்களான சிங்கமுகன், தாரகன், சூரபதுமன் எனக்கூடிய மூன்று ஆண் மக்களும் அசமுகி எனக்கூடிய ஒரு பெண்மகளும் என் தந்தை சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்து ஆயிரத்தெட்டு அண்டங்களை அடக்காத வரங்களை பெற்று தேவர்கள் மூவர்களுமே சித்திரவதை செய்து வந்தார்கள். இவர்களுடைய அக்கிரமங்களுக்கு முடிவு கட்ட திரு உள்ளம் கொண்ட என் தந்தை சிவபெருமான் தன் ஆறு முகத்திலே இருந்த ஆறு தீப்பொறிகளை உண்டு பண்ண அந்த ஆறு தீப்பொறிகளுமே கங்கையாகப்பட்டவள் கையிலே இருக்கக்கூடிய சரவணம் எனக்கூடிய நாணப்பல் விளைந்த பொய்யிலை இட அங்கே எம் ஆறு குழந்தைகளாக அவதரித்தோம். கார்த்திகை பெண்கால் வளர்க்கப்பட்டு என் தாய் உமாதேவியால் கௌரி முளைப்பால் உண்டு உலகிலே உலகம் உய்ய வேண்டும், நீதி நிலைநாட்ட வேண்டும். சிவனாரின் அபிதிப்படி அவர்களை அழித்து திருப்பரங்குன்றத்தை தெய்வானை அம்மையாரை திருமணம் செய்து அன்று தேவேந்திரன் கொடுத்தானே மயில் அதனை வாகனமாகவும், முன்பொரு சமயம் அக்கினி பகவான் கொடுத்தானே எனக்கு விளையாட்டாக சேவல் அதனை கொடியாக வைத்து அவர்களை அழித்து திருப்பரங்குன்றத்தில் தெய்வானை அம்மையாரை திருமணம் செய்து கழுகாசலமூர்த்தியாக விட்டிருக்கிறேன். ஓ, வீணா காலம் கேட்கிறது, வருகிறார் வீணாகால பிரியவர். அந்த அன்பு பெரியவரை எதிர்நோக்குவோம்.
வேலன் வேடன் விருத்தனாக நடிக்கும் பழங்கானத்தை சேர்ந்த செல்வமணி செல்வமணி அவர்களுக்கு என் குரு கவிதா சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இந்த மலர் மாலை மாணிக்க மாலை சுற்றும்.
மாலை அறிவித்து மரியாதை செலுத்த மாறும் கிராமத்தார்களுக்கு நன்றி. நன்றி இருந்த வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தையில் கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம்,
பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரில் தத்துவம் தந்தை என்போம், அதில் புகழும் குங்குமத்தை அள்ள என்போம்.
திருநீரில் தத்துவம் தழுக என்போம்.
அதில் திகழும் குங்குமத்தை அள்ள என்போம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தையில் கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுர சலங்கை கட்டி
மயில் மீது கண்ணனை இருக்க வைத்து
ஏழு சுரம் பாடும் சலங்கை கட்டி வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
ராஜாதிராஜருக்கு முடி
சூட்டுவோம் இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது. கந்தா கடம்பா கார்த்திகேயா தமிழ் என போற்றும் எங்களின் தமிழ் பெரும் கடவுளே அடியே நாரதனின் பணிவான வணக்கம் முருகா.
மங்களம் உண்டாகட்டும். வருக வருக வருக. தாங்கள் வருகை நல்வரவு ஆகுக. தாங்கள் வருகையால் இந்த கழுகாசிரமை பெருமை நாரத மகாமுனிவரே, தாங்களை வரவேற்பதில் என்னை பட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வருக வருக, நல்லாசி தருக.
நன்றி.
தாங்களை வரவேற்கிறேன். பீனா கான பிரியரே, பீனா கான பிரியரே, பீனா கான பிரியரே, பீனா கான பிரியரே. கழகத்தின் வாயிலாக உலகத்தில் நலனுக்கான உத்தமரை யாழ் வித்தகரே, என் இதயத்தில் என்றும் நீங்கா இடம் பிடித்தவரே, என்றும் இளமை குலத்தோடு நாட்டின் நன்மைக்காக மட்டும் பாடப்படக்கூடிய பண்பாளரே, உங்களை பார்த்து எத்தனையோ கட்டத்தட்டிகள் வரிசைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு கண்ணியமிக்கவரே, வருக வருக. தாங்கள் வருகையால் ஏதோ ஒரு மங்களகரமான செய்தி நான் அறிவேன் என தாங்களை மதிக்கிறேன்.
உண்டு முருகா.
அங்கனம் இருப்பில் இங்கனம் எடுத்திருப்பேன்.
முருகா, கந்தப்பெருமானை காண வருவதற்கு எனக்கு காரணமே தேவையில்லை. அப்படி காரணம் தேவையில்லை என்றாலும் கூட கந்த பெருமானை காணலாம், கந்த பெருமானிடத்திலே நல்லாசிகள் பெறலாம் என்ற ஆவலோடு நான் வரும் காலத்தில் உங்களுக்கு என்று படைக்கப்பட்ட அற்புதமான ஒரு கனி ஒன்றை கண்டு வந்திருக்கேன் முருகா.
அன்று கொண்டு வந்தேன், இன்று கண்டு வந்தேன்.
ஆமா, கொண்டு வந்த கனியால் எப்படி பழனின்ற ஒரு படை வீடு கிடைத்தது?
காரணகர்த்தா தாங்கள்.
இன்று கண்டு வந்த கனியா
அதை போலவே சிறப்பான ஒரு படைவீடு கிடைக்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
சிறப்பான கனி.
சிறப்பான கனி முருகா.
அக்கனியின் மகத்துவம் இல்லை என்பதனை முக்காலமும் உரிந்த தாங்கள் அறிவேன். எனவே கனியின் மகத்துவத்தை எடுத்து முருகன்.
என்னால் இயன்றவரை கனி மகத்துவத்தை கூறுகிறேன், கேளுங்கள் முருகா. மகனிக்கும் தேன் கதடி பங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா.
மங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் எழினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் உரித்தே.
நான் கண்டேன்
அக்கனியை கணமே
அக்கணிகை இக்கணமே கொய்யாமல் குய்தனைத்துக் கொள்வே முருகா முருகா. மா வாழை பலாயனை முக்கணி காற்றில் சிறப்பான ஒரு ஐக்கணி.
கடிதலை கெட்ட சாத்தம் என்ன முடிய
சாக்கமென்ன முடியே
கடிதலை கெட்ட சாத்தம் என்ன முடிய சாத்தம் என்ன முடிய
நோக்கும்
கொம்பில் இருக்கிற கடியை எப்படி கொய்திடலாம்? எப்படி கொய்திடலாம்? எப்படி கொய்திடலாம்?
எட்டு மணிக்கு உடலை படி எட்டு மணிக்கு கொம்புகள் ரெண்டு ஏறி படுத்திடலாம் முருகா ஏறி படுத்திடலாம்.
எட்டு மணிக்கு
இரண்டு கொம்புகள்.
அதனை ஏறி பிடிச்சா
அந்த இரண்டு உன் பிரச்சனை தான் என்னண்ணே? அங்கேயா? சரி, அது வேற கதை. முருகா
இங்கே
வேற வரலையா?
வீணாக்கார பிரியரே, நினைக்கிற கழகத்தெல்லாம் வச்சு ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது நீங்க ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து வந்திருக்கீங்க.
முருகா முருகா கண்டது கனி அல்ல, கண்டது கண்ணி.
என்ன செய்யலாம் அவ்வளவுதான்.
அண்ணவளோ சுந்தரவள்ளி.
சரி,
இப்படியே செல்லாமல் ஒரு வேடனாக சென்று மான்குட்டி வந்தது என்ற வழக்குரைத்து அண்ணவளை கடிமணம் எனும் காந்தர்வ திருமணம் புரிய வேண்டும் முருகா.
வீணாக்கார எங்களில் மூத்தவர் தவயோகி என்பதா சின்ன பிள்ளை ஏதோ வள்ளியை பார்க்க போறேன், நல்ல வாக்கு சொல்லி.
என்று வெற்றி உங்களுக்கு தான், என்று வெற்றி உங்களுக்கு தான், உங்கள் ஆசை என்று வேண்டும். இந்த நல்லதொரு வாய்ப்பினை வாரி வழங்கிய மாபெரும் கிராமமாகிய ஏ தொட்டியங்குளத்தை சார்ந்த மாபெரும் கிராமத்தின் பெரியவர்களுக்கும் இந்த விழாவினை பிரார்த்தனை அளவாக நடாத்தக்கூடிய ஆசிரியர் பெருந்தகை குடும்பத்தை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் சார்பாக நான் சார்ந்த மரியாதைக்குரிய அருமை மாமா செந்தில்வேல் முருகன் மாமாவுடைய கலைக்கு சார்பாக மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் மனதார உத்தாய் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.